சித்தன் அருள் 1807. அன்புடன் அகத்தியர் சிவராமன் ஈசன் பார்வதி காகபுஜண்டர் மகரிஷி உரையாடிய வாக்கு. பிப்ரவரி 26, 2025. சிவராமன் அன்று ஈசன் பார்வதி தேவியார் காகபுஜண்டர் மகரிஷி உரையாடிய வாக்கு. உரையாடிய ஸ்தலம் காக்கும் சிவன் காசி கங்கைக்கரை மீர்காட். பார்வதி தேவியார் அழகாக ஆடுகின்ற ஆட்டம் தனில் நோய்களை தீர்க்கும் எம் இறைவா போற்றிப் பணிந்தே பணிந்து தேவியே தேவியே செப்ப நிச்சயம் என் கேள்விகளுக்கெல்லாம் பதில் அளிக்க நிச்சயம் மாற்றங்கள். எம் ஈசா அழகாக என் மனதில் குடி கொண்டுள்ளவனே, பின் உன்னுள் பாதி பின் எந்தனுக்கும் அதாவது பின் உயிரைப் போன்று நிச்சயம் அனைத்தும் கொடுத்தவனே, பின் நிச்சயம் எடுத்துரைக்க நன்று. ஒரு கேள்வியை இப்பொழுது பின் உம்மிடத்தில் வைக்கப் போகின்றேன். தேவனே, தேவாதி தேவனே, நிச்சயம் மனிதனை பிறக்க வைக்கின்றாய். ஆனால் ஏன் கஷ்டத்தில் கஷ்டத்தில் தெரிய வைக்கின்றாய்? நிச்சயம் நிச்சயம் தேவாதி தேவனே, எடுத்துரைத்து எடுத்துரைக்க வேண்டும். ஈசனார் தேவியே, நிச்சயம் அதாவது அறிந்தும் மனிதனை பிறக்க வைக்கின்றேன். அனைத்து நலங்களை கொடுத்துத்தான் பிறக்க வைக்கின்றேன். ஆனால் அதில் அவன் தன் சரியாக பயன்படுத்தாததினால் தான் நிச்சயம் வாழ்க்கை தோல்வியில் முடிந்துவிடுகின்றது. மணாளனே, அன்பான மணாளானே, நிச்சயம் இதை யான் ஒத்துக்கொள்ளப் போவதில்லை. நிச்சயம் அவ்வாறு படைத்தால் ஏன் இப்படி எல்லாம் நோய்கள் வரவேண்டும்? நிச்சயம் ஏன் கஷ்டங்கள் வரவேண்டும்? நீதானே படைத்தாயே. நிச்சயம் இன்றைய நாளில் நிச்சயம் நீ தெரிவிக்க வேண்டும். ஈசனார் தேவியே, அனைத்தும் அறிந்தவள் நீ. ஆனாலும் என்னை கேள்விகளாக கேட்கின்றாயே எப்படி? நிச்சயம் தேவாதி தேவனே, நிச்சயம் உண்மை அனைத்தும் நிச்சயம் பின் நீ செப்புவது உண்மைதான். ஆனாலும் நிச்சயம் தன்னில் கூட படைத்தவர் நீர் அல்லவா? நிச்சயம் தன்னில் கூட இப்பொழுது எடுத்துரைக்க, அதாவது நிச்சயம் தன்னில் என் கேள்விக்கு நிச்சயம் பின் பதில் கூற வேண்டும். தேவியே, என்னவென்று கூற அறிந்தும் இப்பொழுது எடுத்துரைக்கின்றேன். அழகாக நிச்சயம் தன்னில் பின் அனைவருமே என் குழந்தைகள் என்று தெரியும். தேவாதி தேவனே, நில்லும். பின் பாடத்தை எல்லாம் நிச்சயம் தன்னில் பின் சொல்ல வேண்டாம். முதலில் யான் கேள்வியை கேட்டேன் அல்லவா? அதற்கு பதில் கூற வேண்டும். தேவியே, சொல்கின்றேன். அழகாக படைத்தேன் படைத்தேன். ஆனால் சிறு வயதில் என்னென்ன தேவைகள் குழந்தைக்கு என்று பின் ஆசைப்படுகின்றதோ அவை எல்லாம் யான் கொடுக்கின்றேன். மீண்டும் அதாவது கல்வி வேண்டும் என்கிறான். ஆனால் கொடுக்கின்றேன். திருமணம் என்றார்கள், அதையும் கொடுக்கின்றேன். நிச்சயம் தொழில் வேண்டும் என்று கேட்கின்றார்கள், அதையும் கொடுக்கின்றேன். பின் நிச்சயம் நோய் நொடி இல்லாமல் பின் வாழ வேண்டும் என்று கேட்கின்றேன். கேட்கின்றார். கேட்டுக்கொண்டே அவ் ஆன்மா பிறப்பெடுக்கின்றது. ஆனாலும் அனைத்தும் சரி என்று ஒத்துக்கொண்டுதான் அனுப்புகின்றேன். தேவாதி தேவனே, நிச்சயம் இதையெல்லாம் பின் அப்படியே ஏன் பின் திருமணத்தில் தோல்வி அடைகின்றார்கள், பின் தொழிலில் பின் அதாவது நஷ்டத்தை சந்திக்கின்றார்கள். நிச்சயம் அறிந்தும் இன்னும் பல பல என்று. நிச்சயம் தேவியே கேளும். நிச்சயம் கல்வியில் அதாவது கல்வி கொடுக்கின்றேன், ஆனால் சரியாக பயன்படுத்துவதே இல்லை. அதனால் தோல்வியுற்று விடுகின்றான். இது என் தவறா? இது நிச்சயம் பின் தொழிலும் கொடுக்கின்றேன், ஆனால் அங்கும் தோல்வி அடைகின்றான். ஏன்? எதற்காக? தேவையில்லாததை எல்லாம் நிச்சயம் செய்கின்றான். இது யார் மீது தவறு? மீண்டும் திருமணம் பாக்கியத்தையும் கொடுக்கின்றேன் பின், ஆனாலும் பின் என்னென்ன தவறுகள் செய்கின்றார்கள் என்பதையெல்லாம். ஆனாலும் அதில் கூட அவனைதான் தோல்வி அடைந்து விடுகின்றான். அறிந்தும் மீண்டும் பிள்ளைகளை கேட்கின்றார்கள், அதனையும் கொடுக்கின்றேன். பின் அதில் கூட நிச்சயம் தன்னில் கூட இவர்கள் ஒழுங்காக இருந்தால்தானே அப்பிள்ளைகளும் கூட ஒழுங்காக வளரும். தேவியே புரிந்து கொண்டாயா? நிச்சயம் தேவாதி தேவனே, இவையெல்லாம் கதைகளாக சொல்லலாமே தவிர யான் ஒத்துக்கொள்ளப் போவதில்லை. ஏன், எதற்கு? நிச்சயம் தன்னில் அறிந்தும் கூட அறிந்தும் எவை என்று புரிய இவையெல்லாம் பின் அதாவது யான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். நிச்சயம் என் கேள்விக்கு பதில் தாரீர். காகபுஜண்டர் மகரிஷி. நிச்சயம் அறிந்தும் அன்னையே. புசுண்ட முனி செப்புகின்றேன். அறிந்தும் அன்னையே.